உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசன பெட்டகம் கர்த்தர் தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவாக்கினார் கிறிஸ்துவே மறித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர் கிறிஸ்துவே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார் வசன பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் இருதயம் பாகம் ஒன்று ஆவியின் வேத வசனங்களை பார்க்கலாம் நீதிமொழிகள் நாலு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பத்தொன்பதில் வாசிக்கிறோம் தண்ணீரில் முகத்திற்கு முகம் ஒத்திருக்குமா போல் மனுஷரில் இருதயத்திற்கு இருதியம் ஒத்திருக்கும் இறைமையா பதினேழு ஒன்பது பத்தில் வாசிக்கிறோம் எல்லாவற்றை பார்க்கிறோம் இருதயமே திருக்குள்ளதும் அவனவன் வழிகளுக்கும் செய்கைகளின் பலன்களுக்கு தக்கதை கொடுக்கும்படிக்கு இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளிந்திரங்களை சோதித்தருகிறவருமாயிருக்கிறேன் இறைமையா இருபத்தி ஒன்பது பதிமூன்றில் வாசிக்கிறோம் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் சங்கீதம் இருபது நாளில் வாசிக்கிறோம் அவர் உமது உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழில் வாசிக்கிறோம் கர்த்தர் சாமுவேலை நோக்கி மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன் மனுஷன் முகத்தை பார்ப்பான் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார் என்றார் நீதிமொழிகள் வாசிக்கிறோம் உன் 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 சுய சாயாமல் முழு வழிகளில் நினைத்துக்கொள் அப்பொழுது அவர் உன் பாதைகளை சபைப்படுத்துவார் மத்தையும் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம் அவனை நோக்கி உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்ப கூறுவாயாக சங்கீதம் முப்பத்தி ஏழு நாளில் வாசிக்கிறோம் வேண்டுதல்களை அங்கே உங்கள் எழுதியமும் இருக்கும் நீதிமொழிகள் பத்து எட்டில் வாசிக்கிறோம் இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக் கொள்ளுகிறான் அளப்புகிற மூடன் விழுவான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலில் வாசிக்கிறோம் கத்திருக்க காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள் அவர் உங்கள் எழுதியத்தை ஸ்திரப்படுத்துவார் எஸ்ஐ கேள் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம் உங்களுக்கு நாவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்தில் இருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பத்தில் வாசிக்கிறோம் என் முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறேன் என்னையும் அது விட்டு வழி தப்ப விடாதையும் சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டில் வாசிக்கிறோம் நாங்கள் ஞான இறுதிய முழுவோர்களாகும்படி எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தரும் சங்கீதம் பத்தொன்பது பதினாலில் வாசிக்கிறோம் என் கண்மலையும் என் மீட்படும் ஆகிய கர்த்தாவை என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் சங்கீதம் அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் நீதிமொழிகள் பதினாறு ஒன்பதில் வாசிக்கிறோம் மனுஷருடைய இருதயம் அவருடைய வழியை யோசிக்கும் அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் ஆம் சுத்த இதயத்தை நம்மில் சிருஷ்டித்து நிலவரமான ஆவியை நம் உள்ளத்திலே புதிப்பிக்கிறவர் கத்தர் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும்